ஆ, இதெல்லாம் கொய்யா இலையா?
சாமி கஷாயம் போட்டு குடிப்போம் அந்த சளிக்கு.
ஆ, கொய்யா இலை ஒன்று, இன்னொன்று அது என்னமோ இன்னொன்று கையில் வச்சுருக்க, அது என்ன இலை?
இது பப்பாளி இலை சாமி.
பப்பாளி இலை.
ஆ, இது கொய்யா இலை, இது பப்பாளி இலை, இஞ்சி, பூண்டு, மிளகு, டீத்தூள் எல்லாம் போட்டு கஷாயம் பண்ண போகிறேன் சாமி.
ஆ, பப்பாளி இலை. ஆ, இஞ்சி, ம், ஆ ஆ ம்
வச்சுட்டு வரேன் சாமி, அப்புறம் குடிப்போம் சாமி.
ஆ சரி. ஆ சரி, பிடிச்சி போட்டு வாங்க. எப்படி போடுறீங்கன்னு பார்ப்போம்.
ஆ, பார்ப்போம் பார்ப்போம், போட்டு வரேன் சாமி.
நடங்க. ஆ ஆ, வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள், நல்லா பாருங்கள். இந்த கஷாயத்தை குடிங்க.
ம்,
கொரோனாங்கிறது இந்த உலகத்தில் கிடையாது.
கிடையாது. இதெல்லாம் வச்சு குடிச்சாச்சுன்னா ஒன்றும் செய்யாது.
இப்படி வச்சு குடித்தா கிடையாது. இந்த உலக மக்கள் இதை பார்த்து, இது ம மக்கள் இதெல்லாம் பார்த்து குடிக்கணும்.
கட் பண்ணு, கட்டு கட் பண்ணு. ம், குடிக்கணும். ம், இந்த பாருங்க சாமி, கொய்யா இலையும்
கொய்யா இலையை எப்படி கட் பண்ணுறாங்க, பப்பாளி இலையை எப்படி கட் பண்ணுறாங்கிறத பாருங்கள்.
பப்பாளி இலையும் கட் பண்ணுறேன். ம்,
இப்படி கட் பண்ணி கஷாயத்தில் போடணும்.
போடணும். முழுசாக போட்டாலும் அது வேகாதுல்ல, சாறு இறங்காது.
ஆமாம் ஆமாம், இப்படி கட் பண்ணித்தான் கஷாயத்தில் போடணும்.
ம், ஆமாம், இதை கழுவிக்கிறணும்.
ஆமாம், கழுவிட்டு இந்த இலையை வந்து இப்படி கட் பண்ணிக்கிறணும்.
இப்படி கட் பண்ணிவிட்டு இலையை கழுவிடணும்.
பப்பாளி இலையை போடணும்.
ம்,
அடுத்து அதை கட் பண்ணிக்கோங்க.
இனி இதை ரெண்டையும் கட் பண்ணியாச்சு.
ரெண்டையும் கட் பண்ணியாச்சு. ரைட்டு, ரெண்டையும் கட் பண்ணி இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போடணும்.
ம் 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 பாத்திரத்தில் அலசி போடணும்.
ஆமாம், பாத்திரத்தில் தண்ணி விட்டு அலசணும்.
பாருங்க, நல்ல தண்ணி.
ஆமாம், நல்ல தண்ணியில் அலசிக்கிறணும்.
ம், அலசி இந்த வேவுது இஞ்சி, இந்த பாசாமி இதில் வேவுறது இஞ்சி,
அலசி வேகிறது இஞ்சி,
இது இஞ்சி, வெள்ளைப்புடு, மிளகு,
ம் ம் ம்
இது டீத்தூள், பால் எல்லாம் சேர்ந்து வேகுது சாமி.
ம் ம் எல்லாம் சேர்ந்து வருது. சரி,
இந்த போடுறேன்.
போடுங்க. ம்
ம், இந்த பாருங்க, போட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி வேகுது.
ம் போடுங்க. ம் சரி, நல்லா வற்றணும் கொஞ்சம்.
கஷாயம் நல்லா வத்தனை விட்டு இத்தினூண்டு சீனி உண்டனை போட வேண்டக்கூடாது, குடிக்க முடியாதுல்ல, அதனால் இத்தினூண்டு சீனி போட்டு காய்ச்சி குடிக்கணும்.
ம் ம் ஆமாம் ஆமாம். ம் குடிக்கணும். ரைட்டு, நன்றி, வணக்கம்.
ஆ.